ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் வச்ச சம்மங்கி பூச்செடி நல்லா பூத்துருக்குதுங்க. அதை தான் காமிக்கிறதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள். அப்படியே ஒரு 3 ஸ்டெம் வந்து அழகாக பூத்துருக்குதுங்க. இந்த சம்மங்கியோட செடி வாங்கிட்டு வந்து 1 மந்த் ஆகுது. இந்த பாருங்கள், புது தளிர்கள் வருதுல்ல, அதில் அப்படியே ஸ்டெம் மாதிரி வந்து அதுக்கப்புறம் பூக்குது. நம்ம இது வந்து ரொம்ப வாசமாக இருக்குங்க, பன்னீர் பூ மாதிரி. ஒயிட் கலர் ரொம்ப ரொம்ப மாடி தோட்டமே வாசமாக இருக்குது. இந்த பூ வந்து மாலையிலலாம் வச்சு கட்டுவாங்க, நம்ம வீட்டில் பொக்கேலெல்லாம் கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த கார்டன் ஃபுல்லாக வாசம் அடிக்கிற மாதிரி வாசமாக இருக்குது. நீங்களும் வச்சு பாருங்கள், மாடி தோட்டத்தில் நல்லாவே வருது. எனக்கு ஒரு 2-3 கிளை வந்து பூத்துருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.